இந்த தகவலோடு சேர்த்து மேலும் சில செய்திகள் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். இந்த தகவல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. அதாவது பரஸ்பரம் தீர்வை வரிகளை 90 நாட்களுக்கு குறைப்பதற்கு அமெரிக்கா சீனா இணக்கம் என்பதான செய்தி. சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் வரி விதிப்பில் ஒரு கடுமையான போட்டி இருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்த உடனேயே அதிரடியான சில நடவடிக்கைகளை சீனாவுக்கு எதிராக எடுத்திருந்தார். கடைசியில் உச்சகட்டமாக 145% வரி விதிப்பது என்பதான ஒரு தீர்மானம் ட்ரம்பினால் எடுக்கப்பட்டது. இது சீனாவுக்கும் அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஒரு பேச்சுவார்த்தைக்கு வழிகோலி இப்பொழுது பரஸ்பரம் தீர்வு வரிகளை 90 நாட்களுக்கு குறைப்பதற்கு அமெரிக்காவும் சீனாவும் இணக்கம் தெரிவித்திருக்கிறது. இப்போது 30% வரி என்கிற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். எனவே அமெரிக்காவும் சீனாவும் தம்மிடையே கிளர்ந்தெழுந்துள்ள வர்த்தக போரை தணிக்கும் வகையில் ஒன்றுக்கொன்று ஒரு நாடு மற்றும் மற்ற நாட்டினது இறக்குமதி பொருட்கள் மீது விதித்துள்ள தீர்வை வரிகளை 90 நாட்களுக்கு குறைப்பது இணக்கம் கண்டிருக்கின்றன. இதன் பிரகாரம் இருதரப்பு தீர்வை வரிகளும் நாளை புதன்கிழமையிலிருந்து 115% குறைக்கப்பட உள்ளதாக அமெரிக்க திரைசேரி செயலாளர் ஸ்காட் பெசன்ட் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் சீன இறக்குமதிகள் மீதான அமெரிக்காவின் தீர்வை வரி 145% 30%, அமெரிக்க இறக்குமதிகள் மீதான சீனாவின் தீர்வு வரிகள் 125% குறைக்கப்பட்டிருப்பதான செய்திகளும் இவ்வாறு தரப்படுகின்றன. அதாவது சீனாவினை பொறுத்தவரையில் 125% 10% குறைப்பதற்கு முடிவெடுத்திருக்கிறது. இதுவரை காலமும் சீன அதிகாரிகள் அமெரிக்க தீர்வு வரியினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்தும் கவலையடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க திரைசேரி செயலாளர் ஸ்காட் பெசன்ட்டும் நிலைமையை தாங்கிக் கொள்ள முடியாதாக உள்ளதாக கடந்த மாதம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜெனீவாவில் அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் அதிகாரிகள் வார இறுதியில் பேச்சுவார்த்தைகளை நடத்தியதாக அடுத்தே மேற்படி முக்கியத்துவம் மிக்க தீர்வு வரி தொடர்பான இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் எட்டப்பட்டுள்ள இந்த உடன்படிக்கைக்கு பங்குச் சந்தைகளில் வரவேற்களிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் வர்த்தக போரை தவிர்க்கக்கூடியதாக இருக்கும் என சீன முதலீட்டாளர்கள் நம்புகிறார்கள். ஹாங்காங் பங்குச்சந்தை 3% ஐரோப்பிய பங்குச்சந்தை 2% அதிகரிப்பதை காண்பிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே சமயம் இந்த தீர்வு வரிகள் தொடர்பான உடன்படிக்கையால் எண்ணெய் விலைகளும் உயர்வடைந்திருக்கின்றன. குறிப்பாக பிரெண்ட் மசகு எண்ணெய் விலையானது பீப்பா ஒன்றுக்கு 3% அதிகரித்து 64.14 அமெரிக்க டாலராக உள்ளது. ஆனால் தங்கத்தின் விலைகள் 3% வீழ்ச்சியடைந்தது. ஒரு அவுன்ஸ் 3224.34 அமெரிக்க டாலர் ஆகியுள்ளது. அத்துடன் அமெரிக்க பங்குச் சந்தையிலும் அதிகரிப்பு காணப்படுகிறது என்பதான தகவலாக இந்த